உங்களுக்கு வந்து தோட்டக்கால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தோட்டக்கால் வயக்காட்டுல தண்ணி நிறைய இருந்தா அந்த மல்லிகை செடி ஆகாது. தோட்டக்கால் இருந்ததுன்னா அந்த மல்லிகை செடி வைங்க. இந்த மூட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூடு வச்சிருக்கு. அப்படின்னா தான் இது அடர்த்தியா வரும். இந்த மூட்டையுமே வந்து நம்ம படர விடக்கூடாது. படர விட்டோம்னா உள்ள பாம்பு செடி செத்தை இது இருந்தா கஷ்டமா இருக்கும். அடுத்தால பூ பறிக்க இடமும் அதிகமா இருக்கும். இந்த இப்படி கெட்டி கரெக்டா வச்சு இதை வந்து நம்ம கம்பரிச்சு விட்டு கொண்டாந்தோம்னா ஒரு மாசத்துல ரெண்டா பூத்துரும். இந்த பூ வந்து நம்ம பறிக்கிறதுக்கு குறைஞ்ச இடத்துல பறிக்கலாம், அதிக பூ பறிக்கும். அதனால தோட்டக்கால் இருக்கவங்க மல்லிகை பூ நடுங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். மல்லிகைப்பூ ஒரு சிறந்த வருமானம் உள்ள மல்லிகை செடி. மல்லிகைப்பூ செடியை வந்து இப்படி படர விடக்கூடாது. இப்படி படர்ந்ததுன்னா பார்த்தீங்கன்னா உள்ள வந்து செடி செத்தை பூச்சி பட்டை எல்லாம் உட்காந்துக்கிடும், நமக்கு தெரியாது. அதனால மொத்தமாக கட்டி நல்லா கம்பரிச்சு விடணும். இப்போ அடுத்த இதில் பாருங்க, இப்படி கம்பரிச்சு விட்டா இப்படி இந்த பூ மூடை வந்து இப்படி கம்பரிச்சா தான் அது சூப்பராக இருக்கும். அதான் சொல்லுவாங்களா, முருங்கையை முடிச்சு வள பிள்ளையை அடிச்சு வளம்பாங்களா. இந்த மல்லிகை செடியை வந்து இப்படி நம்ம கம்பரிச்சு விட்டா மட்டும்தான் அடுத்தாக்குல அடர்த்தியா பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அதனால மல்லிகை பூ வச்சிருக்கவங்களும் முன்னால வந்தீங்கன்னா நாம வந்து பன்னெண்டு வச்சுக்கிட்டு வெட்டினோம், கத்தரிப்பானை வச்சுட்டு வெட்டிக்கிட்டு இருந்தோம், டைம் வேஸ்ட் ஆயிட்டு. இப்போ எல்லாருக்குமே மிஷினரி தான் வந்துட்டு. இது பார்த்தீங்கன்னா பேட்டரி மிஷின். இது கம்பரிக்கிறதுக்கு அருமையா இருக்கு. ஒரு அரை மணி நேரத்துல நம்ம 20 மூடு 30 மூடு வெட்டிடலாம். இது அடுத்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள இந்த பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிடும். அதனால விவசாயத்தை நம்ம ரசிச்சு பார்ப்போம். மல்லிகைப்பூ வந்து ஒரு நல்ல வருமானம் உள்ளதுதான், காலத்துக்கு பயன்படுத்திக்கிடுவோம்.